வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும், அடுத்தவங்க நம்மளுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் கொடுத்தாலும் அதையெல்லாம் பொறுத்துக்கிற வரைக்கும் நாம நல்லவங்க. ஆனா எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நாம கெட்டவங்க அப்படின்னு முத்திரை குத்தப்படுவோம். சிலருக்கு விளக்கம் கொடுக்கறத விட நீங்க அந்த இடத்தை விட்டு நான் வந்து உங்க மேல உண்மையான பாசம் வச்சிருக்கேன், அன்பு வச்சிருக்கேன், என்னை விட்டு போயிடாத அப்படின்னு ஏகப்பட்ட விளக்கங்கள் கொடுத்து அவங்கள உங்ககிட்ட நீங்க தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறத விட அவங்கள விட்டு விலகி வந்துறது தாங்க நல்லது. ஏன்னா உங்ககிட்ட விளக்கம் கேட்டு அவங்க காத்திருக்காங்க அப்படின்னா உண்மையாவே உங்க மேல அவங்களுக்கு அன்பு இல்லை அப்படிங்கிறது தாங்க உண்மை. தேடும் போது எல்லாமே நீங்க அடுத்தவங்களுக்கு கிடைச்சிடணும்னு நினைக்காதீங்க. அப்படி நீங்க கிடைச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் மறுபடியும் அவங்க உங்களை தொலைக்கணும்னு தான் நினைப்பாங்க. நீங்க எவ்வளவு அன்போடு நீங்க கட்டி அணைச்சாலும் கத்திக்கு வெட்டதாங்க தெரியும். அதே மாதிரிதான் ஒரு சில உறவுகளும் நீங்க எவ்வளவுதான் அன்பாக இருந்தாலும் அவங்க கடைசியில உங்களை காயப்படுத்திட்டு தான் போவாங்களே தவிர கடைசி வரைக்கும் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு எதிர்பார்ப்புகளோட நீங்க அடுத்தவங்க கிட்ட இருக்காதீங்க. அப்படி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஏமாற்றமும் காயங்களும் தான் மிச்சமாகும். தன்னை போலதான் எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், கவலைகள் இருக்கும்னு என்னைக்கு நம்ம மனசுல நமக்கு தோணுதோ அன்னைக்கு நம்ம யாருக்கிட்டையும் கோபமோ வெறுப்பு காட்டுறது இந்த மாதிரி விஷயங்களை அன்னையில இருந்து நம்ம அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோங்க. இத உணராத இருக்கிறவங்க தான் உறவுகளையும் நட்புகளையும் உதறி தள்ளிட்டு போயிடுவாங்க. இங்க குடும்பத்துல பிரச்சனை வர்றதுக்கு ரெண்டு காரணம். முதல் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பேசி பேசிய பிரச்சனைய பெருசாக்கிடுவாங்க. ரெண்டாவது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பேசாம இருந்தே அவங்களுக்குள்ள இடைவெளி பெருசாகி கடைசியில அங்கேயும் பிரச்சனை வந்துரும். சோ எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, நீங்க வந்து முதல்ல உட்கார்ந்து பேசி உங்க பிரச்சனைய முடிச்சுக்கோங்க. அதே மாதிரி வளவள வள வளன்னு பேசி பிரச்சனையை இழுத்து பெருசாக்கிடாதீங்க. இங்க தண்ணி அமைதியா இருக்கும்போது அந்த தண்ணியில இருக்கிற தூசு அழுக்கு இதெல்லாம் அடியில போய் தங்கிடும். அதே மாதிரி தாங்க நம்மளோட வாழ்க்கையிலயும் பிரச்சனைகள் கஷ்டங்கள்லாம் வரும்போது நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, அது அத்தனையும் தானாவே மறைஞ்சு போயிடும், அது அத்தனையும் அடங்கி போயிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க நம்மள நிறைய பேரு பிரச்சனைகளை உருவாக்கியும் பிரச்சனைகளை தவிர்த்தும் பிரச்சனைகளோட எதிர்த்தும் பிரச்சனைகளோடைய தான் கடைசி வரைக்கும் வாழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க. இங்க பிரச்சனைகள் ஒண்ணும் எதிரிலாம் கிடையாதுங்க. நீங்க கொட்டி தீர்க்கிறதுக்கு அசைவே இல்லாம இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கைய நூறு சதவிகிதம் உயர்த்துறதுக்காக வரக்கூடிய ஒரு சாவி அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அதுதான் பிரச்சனை. சோ ஒரு இடத்துல பிரச்சனை வருது அப்படிங்கிறதுக்காக வருத்தப்படாதீங்க. ஒரு இடத்துல பிரச்சனை வருது அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய முழு திறமையும் வெளியில காட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படின்னு அதை எடுத்துக்கோங்க. ஒரு இடத்துல பிரச்சனை முத்துது அப்படின்னா அதுக்காக வருத்தப்படாதீங்க. அந்த இடத்துல பிரச்சனை முத்துது அப்படின்னா அது ஒரு முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. சோ பிரச்சனை முத்திருச்சே அப்படின்னு வருத்தப்படாம ஒரு வழியா அது முடிவுக்கு வந்துருச்சே, நிறைவடைய போகுதே அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க. வாழ்க்கையில வரக்கூடிய துன்பங்கள் இருக்கு பாத்தீங்களா, அது அத்தனையும் கடந்து போக பழகிக்கோங்க. ஆனா என்னைக்குமே அது அத்தனையும் மறந்து போயிடாதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வழிகாட்டியா இருக்குங்க. சோ கண்டிப்பா இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது நான் பேசக்கூடிய கருத்துக்கள்ல இல்ல நீங்க இப்படி சொல்றது தவறு அப்படின்னு நீங்க உங்க மனசுக்கு பட்டுச்சுன்னா மறக்காம சொல்லுங்க. எனக்கு வரக்கூடிய நைன்டி பர்சன்டேஜ் வந்து அந்த கமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு சிலர் அந்த நைன்டி பர்சன்ட் சொல்ல முடியாது, நைன்டி நைன் பர்சன்ட் வந்து நல்ல பாசிட்டிவான கமெண்ட்ஸ் தான் கொடுக்குறாங்க. அந்த ஒரு பர்சன்டேஜ் வந்து நீங்க ஏன் இப்படி எல்லாம் நெகட்டிவா பேசுறீங்க, உறவுகளுக்குள்ள விரிசலை கொண்டு வரீங்க, ஒன்னும் கிடையாதுங்க. நேத்து ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தேன். என்னன்னா, ஆஹ் உங்களை வந்து அடுத்தவங்க மதிக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்க எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒன்னும் பெருசாலாம் கிடையாது, தலைக்கணம் இல்லாம அடுத்தவங்க கிட்ட பேசும்போது நல்ல வார்த்தைகள்ல பேசுங்க. இந்த மாதிரி பாசிட்டிவான வீடியோ தான் அந்த வீடியோ. அந்த வீடியோவுக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணிருக்கிறாங்க, நீங்க ஏன் இப்படி உறவுகளுக்குள்ள பிரச்சனைய வந்து ஏற்படுத்துற மாதிரி பேசுறீங்க, இந்த மாதிரி பேசும்போது யாரும் யாரையும் மதிக்க மாட்டாங்க அப்படின்னு கேக்குறாங்க. சோ எனக்கு ஒரு விஷயம் புரியவே மாட்டேங்குது. அந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்துட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறமா நான் சொன்ன தகவல் சரியா தப்பா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.